வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மாரிக்கடலை அறுவடை. மாரிக்கடலை அப்படின்னா கோடைக்கடலை அப்படிங்கிறது கார்த்திகையில் போட்டு கோடை காலங்களில் அறுவடை பண்ணுவாங்க. மாரிக்கடலை அப்படிங்கிறது ஆடியில் போட்டு மழை காலங்களில் அறுவடை பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொடி ஆஞ்சு அறுவடை பண்ணிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. அந்த கொடி அள்ளி வைக்கிறதுக்குள்ளே மழை வந்துருச்சு. நல்ல வேலை, பெரிய மழை இல்லாமல் லைட்டாக பேஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த கடலை தோட்டத்துக்குள்ளே நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம விதைக்காத விதைகள் வளர்ந்து நிறைய காய்ச்சிருக்கு. அது பாட்டுக்கு இப்போ நம்ம கடலை கொடியை எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னென்ன வளர்ந்துருக்கு, எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில் அது மொத்தமாக பார்க்கலாம். இது செங்கீரை நண்பர்களே, வெள்ளை விதை செங்கீரை, ராஜ்கீரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம ஏற்கனவே இதை பற்றின ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இதில் கடலை மிட்டாய் இந்த மாதிரி நிறைய செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு 7 அடி 8 அடி உயரம் 10 அடி உயரம் கூட வளரக்கூடியது. இந்த கடலை கொடியை ஓரளவுக்கு சேர்த்து இனிமேல் நைட்டு எதுவும் மழை வந்தால் நனையாமல் இருக்கிறதுக்காக படுதா போட்டு மூடியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சொரக்காய் ஒரே ஒரு கொடி தான் கிட்டத்தட்ட, அது பாட்டுக்கு வத வதன்னு காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே காய் கிடக்கு. கொடியில் நிறைய காய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கா தேர்ச்சியோடு இருக்குது. முத்திடுச்சு, விதைக்கு தான் ஆகும். பிஞ்சுக்கு ஏற்கனவே நம்ம இடையில இடையில பார்க்கும்போது வீட்டு தேவைக்கு பறிச்சுக்கிட்டோம், அது போக பாக்கி கிடக்கிறது. ஆச்சரியம் என்னென்னா எல்லாமே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பக்கத்துல ஒரு கிளைக்கு பக்கத்துலேயே ஒரு காய், ஏதோ எடுத்து நம்ம வச்சுக்கிட்ட மாதிரி ஒரே கொடியில் பார்த்தீங்கன்னா காய் கோத்து கோத்து காய்ச்சிருக்கு. இங்கே காய்ச்சிருக்கும், அதுக்கடுத்து இங்கே காய்ச்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய வகையான சுரக்காய் அங்கங்கே முளைச்சி காய்ச்சிருக்கு. சப்போட்டா செடியில் சுரக்காய் காய்ச்சி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் உணவு காட்டில் வச்சுருக்கிற சப்போட்டா, அதில் சுரக்காய் கொடி ஏறி அழகாக காய்ச்சி தொங்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா காம்பு காஞ்சிருச்சு. அப்போது இது காய் முத்திடுச்சு, விதைக்கு ஆகும். முத்தி நல்லா தேர்ச்சி ஆயிடுச்சுன்னா. மழை காலங்களில் இது ஒரு சிக்கல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக மண்ணில் கான்டாக்டாக இருக்கும்போதே இந்த மாதிரி பூஞ்சானங்கள் ஆகிடும். செடி காய் முத்திடுச்சு, இருந்தாலும் காய் கெட்டுருச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கும். மண்ணில்னா நுண்ணுயிர் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். அப்போ ஈரம் பட்டா மண்ணில் இருக்க நுண்ணுயிரி மேலே இருக்கக்கூடிய, அது சுரக்காயாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி, அதை அரிக்கிறது தான் அதோடைய வேலையே. காஞ்ச பொருள் எதாக இருந்தாலும். அப்போ இதுக்கு வந்து நீர் சத்துங்கிறது முடிஞ்சிருச்சு. என்னென்னா இது கொடி காஞ்சிருச்சு. அப்போ இது தரையில் டேரெக்டாக கான்டாக்டில் இருக்கும்போது இந்த மாதிரி கெட ஆரம்பிச்சிடும். அப்போ சொரக்காய் கொடி தொங்கிட்டு இருந்ததுன்னா அந்த காயை நம்ம சேகரிச்சிட முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 6-7 காய் வரிசையாக காய்ச்சிருக்கு. இதான் நம்ம உமிழச்சேரி மாடு. கடலை தோட்டம் அறுவடை, ஒரு சைடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இவங்க நம்ம காங்கயம் காலக்கண்ணு, அங்கே ஒரு உமிழச்சேரி. இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுரக்கா. இதெல்லாம் நமக்கு இருக்குன்னே தெரியல, அது பாட்டுக்கு காய்ச்சி காய்கள் நிறைய இருக்குது. அதுவும் பக்கத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள். இது எதுவுமே நம்ம விதைச்ச விதை கிடையாது. அதுதான் இதில் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம்.
தென்னை மரத்தில் கூட சுரக்காய் காய்க்குதுங்க நம்ம தோட்டத்தில்.
கொடிகள் ஏறி காய்ச்சிட்டு இருக்கு. கும்ப சுரக்கா. இது பார்த்தீங்கன்னா இதோட பிஞ்சு கொடி இங்கே இருக்குது. இதோடைய பிஞ்சு இதெல்லாம் பறித்து சமைக்கலாம். அந்த இதிலே நம்ம ஊடு பயிராக மக்காச்சோளம் நடவு செஞ்சுருந்தோம். அதெல்லாமே நம்ம அறுவடை செஞ்சாச்சு. புளிச்சக்கீரையில் இது சம்பா புளிச்சை. சம்பா புளிச்சங்கிறது நீங்கள் 10 அடி 15 அடிக்கு மேலே வளரும். புளிப்பு அதிகமாக இருக்கும். காய் ரொம்ப சின்னதாக இருக்கும் அதோடைய விதை. இதுவுமே நம்ம விதைச்சது கிடையாது, அதுவாக வளர்ந்துருக்கு. இது கோழி கொண்டை பூ. அதில் பார்த்திங்கன்னா புளிச்சை, செம்புளிச்சை, சிவப்பு தண்டு புளிச்சை, தண்டு சிகப்பாக இருக்கும். எதுவுமே நம்ம விதைச்சது இல்லைங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா, நாட்டு விதைகளில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சமே அதுதான். ஒரு தடவை விதைச்சு நீங்கள் அறுவடை செஞ்சீங்கன்னா அது அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு. இது பார்த்திங்கன்னா முழு சிகப்பு புளிச்சை நல்லா காய்ச்சிருச்சு, விதை தேர்த்தி ஆயிடுச்சு. அதிகமான மழை இல்லை அப்படின்னா இந்த விதைகளை நம்ம பக்குவமாக எடுத்துட முடியும். தோட்டம் பூரா முளைச்சிருக்கு பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி இது நாக்பூர் புளிச்சை, நாக்பூர்லேயே பச்சை புளிச்சை. பச்சை இந்த இது பார்த்திங்கன்னா விதைங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். இதுவுமே நிறைய இருக்குது நம்ம தோட்டத்தில், அங்கங்கே முளைச்சிருக்கு. நிறைய காய்களோடு இருக்குது, பூத்துக்கிட்டு இருக்கு. இதாங்க கடலை அறுவடை, கடைசி அறுவடை. கடைசி அறுவடை எப்பவுமே வந்து நமக்கு நிறைய விளைஞ்ச நிலத்துல அதை அறுவடை செஞ்சதை பானையில் வச்சு அவிச்சு இங்கே நிலத்துக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துகிட்டு போவோம். அதுக்கான ஏற்பாடுகள் அம்மா அப்பா அதுக்கான அடுப்பு தயாரிப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கடலையில் ஆஞ்ச கடலையை நல்லா காய வச்சு, அதாவது அலசி அதை திரும்ப இதில் போட்டு அவிச்சு சாப்பிடுவோம். இங்கே நம்ம மக்காச்சோளம் முத்துனதெல்லாம் விதைக்காக ஒடிச்சிட்டு இருக்கிறோம். மக்காச்சோளம், மஞ்சள் மக்காச்சோளம். ஒரு ஒரு பயிர் பண்ணும்போது நம்ம மக்காச்சோளத்தை ஊடு பயிராக பண்ணுவோம். விதைக்கும் ஆயிக்கும். இன்னொன்று இது பார்த்திங்கன்னா மஞ்சள் மக்காச்சோளம். ஒரு வகையான கும்ப சொரக்காய் காய்ச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இரு நிறம், மேலே பார்த்திங்கன்னா நல்ல கொஞ்சம் பச்சையாக இருக்கும், கீழே வெள்ளையாக இருக்கும். இதுவுமே நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. பச்சை கடலை அறுவடை செஞ்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அதை அவிச்சு சாப்பிடும்போது அதோட சுவை வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதை விட பல மடங்கு நல்லாயிருக்கும். இங்கே தென்னை மரத்தில் பீர்க்கங்காய் காய்ச்சிருக்கு. பீர்க்கங்காயிலே இது ஒரு வகையான பீர்க்கங்காய், மெழுகு பீர்க்கன், நுரை பீர்க்கன்னு சொல்லுவோம். இது நம்ம சாப்பிடக்கூடியது. நிறைய பேர் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பேய் பீர்க்கன் அப்படிம்பாங்க. பேய் பீர்க்கன்னு இதில் ஒரு ரகம் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ரகம். இதெல்லாம் பற்றி நம்ம முழுமையாக ஒரு காணொலி பார்ப்போம். இப்போ இந்த தென்னை மரத்தில் அதுவாக விழுந்த விதை ஒரே ஒரு செடி. இது பார்த்திங்கன்னா இதான் அதோட வேர். இதிலிருந்து வளர்ந்து இந்த தென்னை மரம் பூரா ஏறி நிறைய காய்கள் பிஞ்சாவும். இப்போ இதெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடியது. உடனே பறித்து உடனே சாப்பிடலாம். இது இந்த காயெல்லாம் இதெல்லாம் பிஞ்சு. அமுக்கும் போது இது அமுங்குச்சு அப்படின்னா பிஞ்சு, கடினமாக இருந்துச்சு அப்படின்னா முத்திருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அமுக்கணுங்கன்னா அமுக்க முடியலை. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே அமுக்க முடியும். இதெல்லாமே நம்ம பறித்து சாப்பிடலாம். இதில் நீர்ச்சத்து ரொம்ப அதிகம். ஸோ இதை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உப்பு பிரச்சனை எந்த இதுவும் இருக்காது அப்படிங்கிறாங்க. இப்போ இதோடைய பிஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சின்னது. இப்போ தான் இது பிஞ்சு ஆயிருக்கு. இதுக்கப்புறம் இது இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்.
இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும். இதிலிருந்து இவ்வளோ பெரிய ஸ்டேஜுக்கு வரும். அதுக்கப்புறம் இப்படி அடர் பச்சையாக மாறும். அதுக்கப்புறம் இன்னும் பெருசாக மாறும். அதிலிருந்து இந்த மாதிரி காஞ்சிரும். இதுக்கப்புறம் காக்கி கலரில் காஞ்சி போய் நெத்தாக வந்துடும். இப்போ இது பூரா ஏறி காய்ச்சிருக்கு. மேலேயும் பார்த்தீங்கன்னா கொடியில் காய் பிஞ்சுகள் நிறையா இருக்குது. இதெல்லாமே நம்ம உணவுக்கு அப்பப்போ தேவைக்கு எடுத்துக்கிறோம். ஊடு பயிராக வெண்டைக்காய் வீட்டு தேவைக்கு அங்கங்கே நடவு செஞ்சிருந்தோம். அது போக விதைக்கும் ஆய்க்கும் வீட்டு தேவைக்கும் எடுத்துக்க முடியும். கடலை அறுவடை பண்ண தோட்டம் அப்படின்ட்டு எங்கே கடலையே காட்டலைங்கிறீங்களா? கடலை மழையில் நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக படுதா போட்டு மூடி வச்சுருக்கிறோம். இந்த பட்டத்தில் விளைச்சல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் விளைஞ்ச கடலை ரொம்ப நல்லா தேர்ச்சியாகவே இருக்கும். இதை நம்ம அடுத்த பட்ட விதைக்காகவும் வச்சுக்க முடியும், உணவுக்காகவும் எடுத்துக்க முடியும். இரவு நேரங்களில் மழை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மூடி வச்சுட்டு நாளைக்கு திரும்ப காய வைப்போம். அறுவடை செஞ்ச கடலையை நல்லா அலசினதுக்கப்புறம் அதை அவிச்சு சாப்பிட போகிறோம்.
மாரிப்பட்டத்தில் கடலை போட தவறுனவங்க இப்போ வர கார்த்திகை பட்டம், அதாவது கோடக்கடலை போட்டு தாராளமாக நிறைய அறுவடை செய்ய முடியும். இயற்கை வேளாண்மையில் பூரண உணவை தாராளமாக உற்பத்தி செய்ய முடியும். நன்றி.
இளந்தேங்காய்.